கழுத்தில் துண்டு போட்டு பாஜகவை சேர்ந்த பெண் ஒருவர் அதிகாரிகள் மற்றும் ஆளும் கட்சியான திமுகவை நோக்கி வார்த்தைகளால் நேரடியாக கிழித்து தொங்கவிட்ட வீடியோ தற்போது படு வைரலாகி வருகிறது அதிலும் குறிப்பாக நண்டுமீன் என சொல்லி அவர் ஆரம்பித்தது அப்பா என பேசியதும் ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் பெருத்த அடியாக மாறியிருக்கிறது இந்த வீடியோவை முதல்வர் பார்த்தால் என்ன நினைப்பார் என உங்களுடைய கருத்தை கீழே பதிவு செய்யுங்கள் மீன் நிற்க வேண்டிய இடத்துல நண்டு ஓட வேண்டிய இடத்துல நாங்க மனுஷங்க வந்து வெறும் தர இலங்கை இருக்கோம் வெக்க கேடு

ஓடங்குடி என்ன இழுச்சலாய் ஏரியாவா சாத்தாங்குளம் என்ன இழுச்சலாய் ஏரியாவா நாங்க தண்ணி குடிக்கலையா நான் தீர்வு கட்டலையா நான் விவசாய நிலத்துக்கு காத்து கட்டலையா நான் பண்ற விவசாய பொருள் இங்கே வித்து உனக்கு வருமானம் தரலையா ஏன் எங்களை ஒதுக்கி வச்சிருக்கீங்க எதுக்காக எங்களை ஒதுக்கி வைக்கிறீங்க நாங்க ஏன் இப்படி பாதிக்கப்பட்டவங்களா அல்லது உங்களால ஒதுக்கி வைக்கப்பட்டவங்களா இந்த தண்ணி ஓடுறதுக்கு கெட்டு இடத்துல ஐயோ சரித்திரம் பேசுறோம் எங்களெல்லாம் உண்மையிலேயே வெளிநாட்டுக்காரங்கிட்ட போராடுறதுக்கு

நூக்கும் அளவிற்கு ஒரு ஆணை கட்டு கட்டப்படுதுன்னு வச்சுக்கங்க நூத்தி முப்பது அடி வச்சிடுங்க கணக்கு நான் எனக்கு புரியற மாதிரி சொல்றேன் இடுப்பளவு தண்ணீரை சேமித்து இடுப்பிற்கு மேல் தண்ணீர் வந்தால் பக்கத்து கிராமத்துக்கு தர அதுக்கு மேல தண்ணி வருதா அதுக்கு அடுத்ததுக்கு தர பொங்கிட்டு போறதா மொத்தமா தரையா திறந்து விட நல்ல நீ இன்னைக்கு சர்பிளஸ் வாட்டர் ஏரியா நீ ஏரியா ஏரியா ஒதுக்கி வச்சிருக்கேன் எதுக்கு சர்பிளஸ் வாட்டர் வந்தாதான் நீ எனக்கு தரப்பண்ணா

நீ வெடி திறந்து விட்டுருவேன் என்னெல்லாம் நான் போய் பார்க்கவும் முடியாது வச்சிருந்த மிஷின் எல்லாம் தண்ணிக்குள்ள முங்கி போவோம் பிச்சு எடுத்து அடுத்தப்ப வட்டி கிடந்தீங்க ஒரு வருஷம் ஃபுல்லா அடைச்சு வன் நடந்துகிட்டு இருக்க ஒருத்த நான் விவசாயி அதனால தைரியமா பேசுறேன் நான் சொந்த கையில உழைச்சு சாப்பிடற விவசாயி எதுக்காக அரசாங்கத்தின் உத்தரவுப்படி சர்க்குலர் ஓட்டு தான் இந்த ஏரியாவுக்கு திறந்து விடுறது ஜிஓல இருந்தா அக்செப்டட் ஆனா இத்தனை வருஷம் வேலை செய்யறீங்களா கவர்மெண்ட்ல ஏமா இந்த சைடு இப்படி வறுமையில அடிமட்ட தண்ணி போயிடுச்சு இனிமே இதை சர்பஸ் ஏரியாவா வைக்காத மெயின் ஏரியாவா வை தண்ணி எங்க பாதியில வந்தோட திறந்தங்க உடுப்பா உனக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரி இல்லையா அதுக்கு நீங்க வேலைக்கு வரலையா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ குரூப் போர் குரூப் ஒன் குரூப் டூ எல்லாம் எதுக்கு எழுதி வரீங்க யூபிஎஸ்சி எதுக்கு எழுதி வரீங்க எங்களை மாதிரி மக்கள் வாழ்க்கைக்காக தானே வாழ்த்தீங்க கட்சியில நான் காசு சம்பாதிக்கிறதுக்கு வரல பேர் சம்பாதிக்கிறதுக்கு வரல என் கூட பிறந்த மக்களுக்கு செஞ்சு செஞ்சுதான் தரணும் சமுதாயத்துக்காக நாங்க பிறந்திருக்கோம் பிஜேபி கட்சியில இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வரைக்கும் முடியாது முடியாது திங்கவும் கால்வாயில இருந்து மருதூர் மேற்காயில இருந்து திறந்து பதினாறு பாசனத்துக்கு தண்ணி விட முடிஞ்ச உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஒன்றியத்துக்கு உங்களால தண்ணி திறந்து விட முடியுமா எங்களை எந்த இடத்துல நீங்க வச்சிருக்கீங்க எந்த இடத்துல வச்சிருக்கீங்க நீங்க